காவேரி அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரும் தான் சேரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்ம எல்லாரோட ஆசையும் அவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக இருக்குது. பட் காலம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கி எபிசோட் ஆரம்பத்தில் ஒரு பக்கம் காவேரி விஜய்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க இல்லையா, விஜய்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்கள விஜய் நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்து அவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது திட்டிக்கிட்டே போகிறாரு. ஏன் இப்படி ஒரு முடிவு பண்ண, இது வந்து தப்பான விஷயம் இல்லையா, நடந்த விஷயங்கள் நடந்ததாகவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சில அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் ஒரு ஃப்ளோவாக போய்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு வந்து டைம் ஆகுது. அப்போது அங்கே இருக்கிற பூசாரி ஒருத்தர் வந்து, அம்மா இங்கே பாருங்க, மணி பதினொன்று ஆயிடுச்சு, ஓகேவா, நடைய சாத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு, தயவு செஞ்சு இங்கே கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ காவேரி ஐயோ மணி பதினொன்று ஆயிடுச்சா, இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஏக்கம் என்ன அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. விஜய் கிட்ட எப்படியா இந்த விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணாங்க. பட் நடக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேடாக இருக்குது. அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயமா இருக்குது அப்படின்றதுனால அவங்களால எதையுமே ஜீரணிச்சிக்க முடியல. ஸோ இவங்க காவேரியை வந்து வெளியே போக சொல்லி கோயிலை மூடிட்டாங்க. அப்போது அந்த பக்கமாக நிவின் வராரு. நிவின் வந்து காவேரியை பார்த்து கேட்குறாரு, என்ன காவேரி ஒரு மாதிரியாக இருக்க, என்ன எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சொல்ல, இவர்கிட்ட எப்படி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயங்குறாங்க. ஏன்னா இந்த விஷயத்த முதல்ல நம்ம யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்றது தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போது இந்த விஷயத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கன்சிடர் பண்ணுறாங்க, இவர்கிட்ட சொல்லவா வேணாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் டீல் பண்ணுறாங்க. அப்போது திடீர்னு அவங்களுக்கு வாமிட் வர்ற மாதிரி இருக்குது. டக்குன்னு நம்ம நிவின் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தண்ணி கொடுத்துட்டு, என்ன ஆச்சு காவேரி, எதுவும் பிரச்சனையா, எதுவும் இஷ்யூவா, என்ன எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, காவேரி இருந்துக்கிட்டு எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க அதை வந்து முதல் முறையாக விஜய் கிட்ட தான் சொல்லணும் முடிவெடுத்துட்டாங்க இல்லையா. ஸோ அதனால யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ நிவின் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஓகே இவங்க சாப்பிடல போல பசிக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டு போய் சாப்பிட சொல்கிறாங்க. அங்கேயும் காவேரி வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை எனக்கு ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும், ஜஸ்ட் வாமிட் வர்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவர்கிட்ட மறைக்க முடியாது, ஏன்னா இவங்களோட முகம் வந்து காமிச்சு கொடுக்குது, இவங்க வந்து ரொம்ப ஃபீலிங்காக ரொம்ப சேடாக இருக்கிறாங்க அப்படின்றத நிவினால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒவ்வொரு விஷயமா கேட்க கேட்க சரி இவர்கிட்டயாவது தன் மனசில் உள்ள ஆதங்கத்தை சொல்லலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நான் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நான் அவர்கிட்ட சொன்னால் தான் சரியாக இருக்கும், நான் அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமா சொல்ல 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 நிவின் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. அப்போது காவேரிகிட்ட கேட்குறாரு, காவேரி நீ சொல்கிறத விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது நீ கன்சீவாக இருக்க அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி நிவின் சொல்ல, அப்போ தான் ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்ல நிவினுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. என்ன சொல்கிற காவேரி, நிஜமாக தான் சொல்கிறியா அப்படின்ற மாதிரி அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. ஏன்னா அவருக்கும் ஒரு சின்ன மனம் வருத்தம் இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் நம்ம தான் அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அதனால அவருக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அப்போ கேட்குறாரு, என்ன காவேரி என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ தான் காவேரி இவர்கிட்டையாவது உண்மையை சொன்னாங்களே, ஏன்னா யார்கிட்டையுமே உண்மையை சொல்லாத காவேரி இவர்கிட்டையாவது உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்திருந்தோம். நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இவர்கிட்டையாவது உண்மையை சொல்கிறாங்க. ஸோ இவர்கிட்டையும் உண்மையை சொல்லலை அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இவர்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆமாம், நான் கன்சீவாக இருக்கிறேன், இந்த விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது, இப்படி பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வாவ் காவேரி, நீ இந்த டைமில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு தெரியுமா? இது நீ ஃபீலிங்காக இருக்கக்கூடிய டைம் கிடையாது, நீ ரொம்பவே சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். நீ எதுக்காக மூஞ்சி எப்படி வச்சிருக்க, எதுக்காக நீ சோகமாக இருக்க, நீ இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப உற்சாகப்படுத்துறாரு. இதை பார்க்கும்போது காவேரிக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் தனக்குள்ளே பூட்டி வச்சிருந்த ஒரு விஷயம், ஒரு ரகசியத்தை வந்து இன்னொருக்கிட்ட சொல்லும்போது அவர்கிட்ட இருந்து ஒரு ஆறுதல் கிடைக்குது அப்படிங்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம காவேரிக்குது. இதை வந்து யார் பார்த்துடுறா அப்படின்னா நிவினோட மனைவி, அதாவது நம்ம காவேரியோட தங்கச்சி பார்த்துடுறாங்க. அவங்க மேபி தப்பாக தான் புரிஞ்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் நிவின் நமக்கு தான் வேணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு இருக்காங்க. ஸோ அவங்க தப்பாக தான் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போ காவேரி இவர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து சரி வா நான் உன்னை கூட்டு போகிறேன், அதாவது விஜய் கிட்ட நான் உன்னை நேரடியாக கூட்டு போகிறேன், நீ விஜய் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லு, விஜய் நிச்சயமாக சந்தோஷப்படுவார் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல காவேரி வந்து தயங்குறாங்க. இல்லை இப்போதைக்கு இந்த விஷயத்தை அவர்கிட்ட கொண்டு போக வேணாம். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், நான் தான் ஃபுல்லாக செக் பண்ணியிருக்கிறேன், பட் இன்னும் டாக்டர்கிட்ட போய் நம்ம எதுவும் கன்சல்ட் பண்ணலை, ஸோ அவங்கக்கிட்ட கன் பண்ணிவிட்டு நம்ம சொல்லலாமே விஜய்கிட்ட அப்படின்ற மாதிரி என் மனசு தோணுது. ஏன்னா இது வந்து திரும்ப திரும்ப தடைபட்டு போகிறதுனால ஏதோ சம்திங் ராங் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவ்வளோதானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டுட்டு நம்ம விஜய்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஓகே அப்படி வேணால் செய்யலாம், ஏன்னா அது கரெக்டாக இருக்கும் இல்லையா. ஸோ டாக்டர்கிட்ட போய் ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விஜய்கிட்ட சொன்னால் ஒரு வேளை சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிரியறதுக்கான நேரமே வராது அப்படின்ற மாதிரி நவீன் சொல்கிறாரு. ஸோ நிவின் சொல்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த குழந்தையால தான் அவருக்கு என் கூட சேர்ந்துருக்கணும், என் கூட வந்து கம்பைன் பண்ணணும் அப்படின்னா அப்படி ஒரு கண்டிஷன் ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வேண்டாம், அவர் என்ன ஏற்றுக்கிடணும். இப்போ வெண்ணிலாவுக்கு வந்து நினைவு திரும்பிருச்சு, ஸோ அதனால அவர் என்ன முடிவு எடுக்க போகிறாரு. ஏன்னா இவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை தான் இங்கே மெயினாக வச்சு பேசுகிறாங்க. ஸோ காவேரி நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லலை, வெண்ணிலாவை நான் கூட்டு வந்தது வரைக்கும் சரிதான், இப்போ முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல அவர் தான் இருக்காரு, அவர் தான் முடிவெடுக்கணும், பரவாயில்ல அவர்கிட்ட வாழ்ந்த அந்த கொஞ்ச நாள் போதும், அதுவே நூறு வருஷத்துக்கு சமம், அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நான் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துருவேன், அந்த ஞாபகம் அடையாளம் தான் இப்போ இந்த குழந்தை எனக்குள்ளே இருக்குது, எனக்கு இதுவே போதும் அப்படின்ற மாதிரி இவர்கிட்ட தன்னோட ஃபீலிங்கை சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் இவரால் அதை ஏற்றுக்க முடியல. இல்லை காவேரி, நம்ம கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறோம், இந்த விஷயத்தை நம்ம விஜய்கிட்ட கொண்டு போகிறோம், உங்கள் இடையில வெண்ணிலா வரவே கூடாது அப்படின்ற மாதிரி. ஆனால் அங்கிட்டு வெண்ணிலா பார்த்தீங்கன்னா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, நீ என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கிறனோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனி பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. அது எங்கே போய் எப்படி முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியலை, பார்க்கலாம். ஏன்னா விஜய் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாரு, ஒரு சரியான முடிவு எடுக்கணும், ஒரு தரமான முடிவு எடுக்கணும் அப்படின்றது தான் இப்போ அவருக்கு இருக்கிற ஒரு கோரிக்கை.
அண்ட் வந்து ஒரு லட்சியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை எப்படி கடந்து வரப்போகிறார் விஜய்? ஏன்னா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெண்ணிலா, இன்னொரு பக்கம் நம்ம காவேரி. காவேரியை வந்து அவர் எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து வெண்ணிலா வந்து சொல்லும்போது வெண்ணிலாவை திட்டுறாரு, இப்படிலாம் பேசாத காவேரியை பற்றி, காவேரியை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு பேசுகிற, காவேரியை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவை திட்டுறாரு. ஸோ இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க, இந்த மாதிரி டைமில் நீங்கள் தனியாக ஹஸ்பண்ட் இல்லாமல் வெளியே வரக்கூடாது, இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னோட தங்கச்சி ஹஸ்பண்ட், அதெல்லாம் ஓகே, உங்கள் ஹஸ்பண்டோட தான் நீங்கள் வந்திருக்கணுமே அப்படின்ற மாதிரி அவங்க புஷ் பண்ணுறாங்க. ஓகே நெக்ஸ்ட் டைம் கூட பார்த்துக்கிறேன் டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கேயும் நீங்கள் ஃபுல் ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறீங்க அப்படின்னா முன்னாடி ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துருங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ ஒரு நர்ஸ் வந்து ஃபைலை கொடுத்துட்டு கையில் வச்சுக்கிட்டு தேடுறாங்க நம்ம காவேரியை. அதுக்குள்ளே காவேரி வந்து எனக்கு சாப்பிடணும் போல இருக்குது, இப்போ தான் லைட்டாக பசிக்குது, ஒரு ஜூஸ் கொடுக்கலாம் அப்படின்னு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீவினை கூப்பிட்டு உள்ளே இருக்கிற கேன்டீனுக்கு போயிட்டாங்க. ஃபைலை வந்து நர்ஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. மேபி இந்த ஃபைல் வந்து யார் கையில் கிடைக்க போகுது? ஒருவேளை நம்ம காவேரியோட தங்கச்சி கையில் இந்த ஃபைல் கிடச்சிச்சுன்னா நிவினும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கர்ப்பமாக இருப்பாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டாங்கன்னா கதை வேற மாதிரி போகும். பார்க்கலாம் இந்த ஃபைல் யார் கையில் கிடைக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனை வந்து எங்கே கொண்டு போய் முடிய போகுது. ஏன்னா சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரச்சனையாக இருக்குது நம்ம காவேரிக்கு. இவங்க டைம் கிடைக்கும் போதே ஒரு உண்மையை சொல்லியிருந்துருக்கலாம், ஆனால் இவங்க பண்ண தப்பு அந்த உண்மையை மறைச்சது தான் இப்போ அது வந்து அவங்களுக்கே வந்து எதிராக தான் திரும்பி இருக்குது. அது அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, சமாளிக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்கிறாங்க. பார்க்கலாம் இந்த பிரச்சனையை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க. ஏன்னா காவேரி இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம விஜயும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க போகிற முக்கியமான முடிவு என்ன? ஆனால் முக்கியமான முடிவு யாரோ ஒரு ஆள் பாதிக்கும், ஒன்று காவேரியை பாதிக்கும், இல்லது வெண்ணிலாவை பாதிக்கும். அதே மாதிரி வெண்ணிலாவுக்கு வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, நீங்கள் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறணும், நான் வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இல்லைனா செத்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரி விஜயை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் என்ன முடிவு எடுக்க போகிறாரு விஜய்? ஏன்னா விஜயும் திட்ட தான் செய்கிறாரு, நீ இப்படியெல்லாம் முடிவு எடுத்துக்கூடாது, நீ பண்ணது தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி திட்ட தான் செய்கிறாரு. ஸோ பார்க்கலாம் இந்த முடிவு, இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இனி அடுத்தடுத்து நடக்கிற எபிசோட் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் நம்ம விஜய் எடுக்க போகிற முக்கியமான முடிவு இனி அடுத்தடுத்த எபிசோடில் தெரியலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.